வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள். ஆமாங்க, மண்ணும் பொன்னும் பெண்ணும் என இந்த மூன்றும் உங்களுக்கு கிடைக்கப் போகும் முத்தான வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம். ஆம், அதை பற்றி விரிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு பதிவிட்டாச்சு. ஸோ ரிஷபராசிக்காரங்க தவறாமல் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எடுத்தவுடன் உங்களுக்கு குரு பகவான் தான் நல்லதை செய்யப்போகிறார். ஆம், உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ர கதியில் இருந்தார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி பிப்ரவரிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். மே மாதத்துக்கு அப்புறம் பெயர்ச்சி உண்டு. அந்த பெயர்ச்சியின் மூலமாக இரண்டாம் வீடான மிதுனத்திற்கு அடியெடுத்து வைப்பார். நிச்சயம் அந்த தருவாயில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகிறதென்றால் உங்கள் வீட்டு கல்லாப்பட்டி நிறையும் நிச்சயமான முறையில். ஆமாங்க, கைக்கு வரப்போகின்ற காசு பணம் எதிர்பார்த்த இடத்தில், எதிர்பார்த்த நபர் மூலமாக, எதிர்பார்த்த துறைகளில், தொழில் வேலையில் நிச்சயம் உங்களுக்கு பணவரவு கிடைப்பது உறுதி. இதில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது புத்திர பாக்கியம் மற்றும் வாழ்க்கை துணை கிடைப்பது என அந்த இரண்டும் கிடைப்பதற்கு யோக வாய்ப்பு அதிகம் உண்டு இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு. இதில் இன்னொரு பக்கம் ஐந்தில் இருந்த கேது, கன்னியில் இருந்த கேதுவான் அப்படியே பெயர்ச்சியடைந்து நான்காம் வீடான சிம்மத்திற்கு வந்துவிட்டார். எப்பொழுது? இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில். அப்போது காதல் தோல்வி சரியாகிவிடும். இனி காதல் வெற்றி தான். கல்யாணம் கைகூடி வரும். மேலும் உயர்கல்வி படிப்பில் வெற்றி காண்பீர்கள். இதற்கு அடுத்தபடியாக அந்த ரிஷபத்திற்கு பத்தாம் வீடான கும்பத்தில் சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். நிச்சயம் தொழில் யோகம் உண்டு. அதே சனி பெயர்ச்சி அடைந்து மீனராசிக்கு பெயர்றார், லாபச்சனியாக மாறுகிறார். மறைமுகமான வேலை தொழில் மூலமாக பணவரவு உண்டு. இல்லீகல் பிசினஸில் லாபங்கள் உண்டு. கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் பணவரவுகள் கிடைப்பது உறுதி. மேலும் அந்த பதினொன்றில் இருந்த ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பயிற்சி அடைஞ்சு உங்களுடைய ரிஷபத்திற்கு பத்தாம் இடம் கும்பத்துக்கு இடம் மாறுறார். ஸோ சனி இருந்த வீட்டில் ராகுவும், ராகு இருந்த வீட்டில் சனியும் என இடம் மாறிக்கொள்கிறார்கள். அப்போது தொழில் விரிவடையும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை பார்த்து வருமானம் இரண்டு மடங்காக உயரும். அதனால் உங்களுடைய கல்லாப்பெட்டி என்பது நிறைவதற்கு, கஜானா நிறைவதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. பணத்தை அள்ளி கொடுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் தான தர்மம். குறிப்பாக அன்னதானம் போன்ற புண்ணிய காரியங்களை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த வாய்ப்பினை கிடைக்கும். மேலும் இதில் மிக முக்கியமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி வரை குருவான் வக்ரம். மேலும் மே மாதம் வரை உங்களுடைய ஜென்மத்தில் குருவான் இருக்கிறார். ஸோ உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நேர்மான வழியிலும் செல்வது உங்களுக்கு நல்லது. மற்றபடி பயப்பட வேண்டாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.